பைஞ்ஞீலி பதிகம். முன்வினை நீக்கும் பதிகம். திருச்சிற்றம்பலம். அன்னம் சேர்வயல் சூழ்வெஞ்ஞீலியில் ஆரணிய விடங்கரை. அன்னம் சேர்வயல் சூழ்வெஞ்ஞீலியில் ஆரணிய விடங்கரை. மின்னும் நுண் இடை மங்கை மார்பலர் வேண்டிக் காதல் மொழிந்த சொல். மின்னும் நுண் இடை மங்கை மார்பலர் வேண்டிக் காதல் மொழிந்த சொல். மன்னுதொல் புகழ் நாவலூரான் வன்றொண்டன் வாய்மொழி. பாடல் பத்து உன்னி இன்னிசை பாடுவார் உமைக்கள்வன் சேவடி சேர்வரே. உன்னி இன்னிசை பாடுவார் உமைக்கள்வன் சேவடி சேர்வரே. திருச்சிற்றம்பலம். பைஞ்ஞீலி பதிகம். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.